அப்போ எல்லா வகையிலையுமே யாரை கண்டாலும் எதை கண்டாலும் பயம் பயம் பயம். இப்ப பிரச்சனை அது ஏன் வருகிறது, அதனை எப்படி நீக்கிக் கொள்வது? நம்மளுடைய மெமரி கார்டில் அது தேங்கி நிக்குது. நாம பலவற்றை கண்டு பயந்துக்கிறோம், பலவற்றை கண்டு நம்ம கண்டு பலது பயந்துக்குது. இதுதான் விஷயம். இது ஏன் வருதுன்னா மெமரி கார்டு இருக்குது. இது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்து 84 லட்சம் ஜீவ வேதங்களுக்கு இருக்குது. அப்ப அதை நீக்கிக் கொள்வது எப்படி பிரச்சனை. சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்றாரு, ஒரு சித்த வேதத்தை படிச்சு சித்த வித்தையை கிரகிச்சு நீங்க மோட்ச சாதனத்தை பயன்படுத்தி மோட்சம் அடைய போறீங்கன்னா உங்களுக்கு பயம் கூடாதுன்றார். என்ன காரணம்? முதல்ல தியரி, வேத ஞானம். முதல்ல தியரி என்ன சொல்றது அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, உலகத்துல இருக்கிறது அத்தனையுமே இப்ப நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், எனக்கு தனியா உயிர் இருக்குது ஜீவன், உங்கள் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு ஜீவன் இருக்குது, உலகத்துல இருக்கிற எல்லா உயிருக்கும் தனித்தனியா ஜீவன் இருக்குதுங்கிற ஜீவன் இருக்குது. அந்த ஜீவனுக்கு தகுந்த உடலும் மனசும் இருக்குது. இப்ப எனக்கு உள்ள ஜீவன் இருக்குது, இந்த ஜீவனுக்கு தகுந்த மனசும் உடலும் எனக்கு இருக்குது. இப்ப கண்ணுக்கு தெரிகிற உடலும் இந்த உடல் வர காரணமான மனதும் அது இயங்கிறதுக்கான ஜீவனும் நம்ம எனக்குள்ள இருக்குது. இப்ப இது போலதான் எல்லாத்துக்குள்ளயுமே இருக்குது. அவரவருடைய மனம், அவரவருடைய உடல், அவரவருடைய ஜீவனா இருக்குது. இது காரணம் என்ன? நான்கிற கருத்து இருந்ததுனால எனக்குன்னு இந்த உடலை இறைவன் கொடுத்துட்டான். நான்கிற கருத்து இந்த மெமரியில் இருக்கிறது நான்கிறதெல்லாம் மனசா இருக்கிறதுனால எனக்கு ஒரு உடலையும் அது வாழ்றதுக்கு மனசையும் இறைவன் கருணையோட நமக்கு கொடுத்துருக்கான். இப்ப நம்ம எல்லாருமே நான்கிறத வச்சுட்டு அவரவர் மனசுக்குள்ள இருக்கிறத வச்சு அவரவர் உடலை வச்சு இயங்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் பயம். நான் உங்களை கண்டு பயந்துக்கிறது, நீங்க என்னை கண்டு பயந்துக்கிறது, அது இதை கண்டு பயந்து, இது அதை கண்டு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்றாரு, பயம் கூடாதுன்னு சொல்லிட்டு ஏன் எப்படி நீக்கிக்கணும்? உள்ளது ஒரே ஜீவன் தான். உடல் பல கோடிகள் இருக்கலாம், கோடான கோடி உடல்கள் இருக்கலாம், மனதுல எண்ணங்கள் கோடான கோடி இருக்கலாம், ஆனா உள்ள ஜீவனும் ஒரே ஜீவன் தான். பாம்புக்குள் இருக்கிற ஜீவனும் அதே தான், பல்லிக்குள் இருக்கிற ஜீவனும் அதே தான், பாம்பை கண்டு பயந்துக்கிற தவளைக்குள் இருக்கிற ஜீவனும் அதே தான், தவளை கண்டு பயந்துக்கிற வண்டுக்குள் இருக்கிற ஜீவனும் அதே தான், மயிலை கண்டு பயந்துக்கிற பாம்பு மயிலுக்குள் இருக்கிறது, விலங்குகளுக்குள் இருக்கிறது, மனிதர்களுக்குள் இருக்கிறது, எல்லா ஜீவனும் ஒரே ஜீவன் தான், இருப்பது ஒரே ஜீவன் தான் உணருங்க. இந்த உணர்வதற்காக பயத்தை நீக்கிங்க. முதல்ல தியரி, இருப்பது ஒரே ஜீவன். இது வந்து தியரி, வேத ஞானம் முடிஞ்சது. ஒரே பேச்சுல இந்த பயத்துக்கு உண்டான வேத ஞானம், இருப்பது அனைத்தும் ஒரே ஜீவன். நீங்க தனித்தனி ஜீவனா நான்கிறத வச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு பயம் வருது.
ஒரே ஜீவன் தான் இருக்குதுன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. இது வேத ஞானம். யோக ஞானம் என்ன? அந்த ஜீவன் நமக்குள்ள இருக்குது, அதை நோக்கி போற சுவாசத்தை கொண்டு ஜீவன் நோக்கி ஊதி அந்த ஜீவன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த ஜீவன் தான் சிவமா எங்கும் நிறைஞ்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். எப்போ நம்ம ஜீவன் தான் சிவமா எங்கும் நிறைஞ்சிருக்குதுன்னு தெரிஞ்சிட்டோமோ, இருப்பது ஒன்றுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எந்த காலத்திலும் எதை பார்த்தும் பயம் வராது. இப்ப அந்த வகையில தான் நீங்க ஒரே ஜீவன் உணர்ந்து தான் பயத்தை நீக்கணும். இது நம்ம இப்ப சும்மா பேசல, வாழ்ந்த நிலையில தான் பேசிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து ஒரே ஜீவன் எங்கும் நிறைஞ்சது ஒரு ஜீவன் தான் தெல்ல தெளிவா இருக்கிறதுனால ஒரு பெரிய சித்தர் வர்றாருன்னா பயந்துக்கிறதோ, பெரிய பித்தன் வர்றாங்கிறதுக்காக பயந்துக்கிறதோ, மிக கற்புக்கரசி வர்றாங்கன்னு பயந்துக்கிறதோ, இல்ல ஒரு விபச்சாரி வர்றாங்கன்னு பயந்துக்கிறதோ, கொலகாரம் வர்றான்னு பயந்துக்கிறதோ, இல்ல ரொம்ப பயந்தாங்கொல்லி வர்றாங்கன்னு எந்த ஒன்றுக்கும் பயம். ஏன்னா எல்லாம் ஒரே ஜீவன், அது அத்தனையும் அன்பால இருக்குது. நீங்க அது எப்படி சூழ்நிலையில் வந்தாலும் ஒரே ஜீவன் உணர்ந்தவன் அன்புமயமா இருப்பான். ஜீவன் சிவன் இரண்டு என்பவர் அறிவிலர், அன்பும் சிவமும் இரண்டு என்பவர் அறிவில்லாதவர். அப்ப ஜீவனே சிவமாவும் இருக்குது, சிவமே அன்பாவும் இருக்குது. அப்படி ஜீவனை சிவனை அன்பா உணர்ந்துட்டோம்னா எந்த உயிர் வந்தாலும் நமக்கு அன்புக்குள்ள கட்டுப்பட்டு நமக்குள்ள ஐக்கியமாயிடும். அப்ப நமக்கு பயம் கண்டிப்பா வராது. எப்ப உங்களுக்கு பேதம் வருதோ கண்டதுக்கெல்லாம் பயந்து, பூனை குறுக்கு இப்படி போச்சுன்னா பூனை போனா பயந்துக்கணும், மட்டை விழுந்தா பயந்துக்குவோம், கால் சறுக்குச்சுன்னா பயந்துக்குவோம், செருப்பு அந்துன்னா பயந்துக்குவோம், துணி கிழிஞ்சா பயந்துக்குவோம், காத்து அடிச்சதுன்னா பயந்துக்குவோம், முடி உதிர்ந்தா பயந்துக்குவோம், அடுத்தவங்க லேசா சிரிச்சா பயந்துக்குவோம், அழுதாலும் பயந்துக்குவோம், எங்கேயோ ஆக்சிடென்ட் பயந்துக்குவோம், உலகம் அழிய போகுது பயந்துக்குவோம், தொட்டதுக்கெல்லாம் பயம் பயம் பயம். ஆக நீங்க ஒரு சித்த வித்தியார்த்தியா சித்த வேதத்தையும் சித்த வித்தையும் பயன்படுத்தி பயணிச்சு மோட்சகதி அடையணும் அப்படின்னா பயம் நீங்கணும். பயம் நீங்கணும்னா உள்ளது ஒரே ஜீவன் உணரணுங்கிறத சொல்லியிருக்காங்க.